லவ்வரை பார்த்து பேசணும் சார் ஃபர்ஸ்ட்டு ப்ளாக்லாம் பண்ணிட்டாங்க சார் செட் ஆகாது இதுக்கு மேலே பேசணும் எனக்கு வீட்டில் அப்பா அம்மா கூட இருக்கிறதே நல்லா இருக்கு நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் இப்போ அவங்கள நேரில் பார்த்தாலே அழுதுருவேன் சார் கண்டிப்பாக அழுதுருவேன் என்னன்னு கேட்கணும் சார் ஃபர்ஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்புன்னு பில்ட் பண்ணிட்டு ஏன் இப்படி போகிறாங்கன்னே எனக்கு சத்தியமாக தெரியல சார் அது பண்ணக்கூடாது சார் சண்டையாக சண்டை போட்டு சேர்ந்துடணும் சார் பிரிஞ்சு போகிறதுன்றது ஒரு முடிவு கிடையாது சார் இது ரொம்ப ஃபீல் ஆகும் சார் நம்ம இவங்க தான் லைஃபு அப்படின்னு நினச்சிட்டு இருந்துருவோம் ஈஸியாக மூவ் ஆன் ஆயிடு அப்படின்னு சொல்லுவாங்க சார் ஆனால் அதெல்லாம் ஆக முடியாது சார் கண்டிப்பாக ஒரு பொண்ணு லவ்னு ஒரு வார்த்தை கேட்டாலே அந்த பொண்ணு மொங்க தான் சார் ஞாபகம் போகிறோம் நான் இப்போ கூட வெளியே வந்து ஆ நான் ஜாலியாக இருக்கேன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிற மாதிரி வேணா இருக்கலாம் சார் ஆனால் உள்ளுக்குள்ள வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சார் எல்லா விஷயத்துலையும் இப்படி இருந்தால் இப்படி இருந்திருக்குமே அவர் இருந்தால் இப்படி கேட்டிருப்பாளே இப்படி பேசியிருப்பாளே இப்படிலாம் இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குது சார் இது ரெண்டு வருஷம் ரெண்டு மாதமாக லவ் பண்ணோம் சார் ரொம்ப லோன்லியாக இருக்குது சார் அந்த பொண்ணுக்கு ஒரு செய்தி சொல்லணும்னா என்ன செய்தி சொல்லுவார் నల్లారు కుడిచా ఎం కూడా ఇరు